om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்காகவே ஆசீர்வதிச்சு நீ நல்லா இருக்கணும், அதிர்ஷ்டத்தோட சந்தோஷமான வாழ்க்கையை வாழணுங்கிறதுக்காகவே இந்த அதிர்ஷ்ட வேலை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். நீ சற்றும் எதிர்பார்க்காத வகையில் இப்போ எல்லா சந்தோஷங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க போகுது என் செல்வமே. தினமும் காலையில் கண் விழிச்சதுலேருந்து இரவு தூங்க போகிற வரைக்கும் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையையும் பிரச்சனைகளையும் நினச்சி வருத்தப்படுற உனக்காகவே மனக்கவலையே இல்லாத வாழ்க்கையை அமைச்சு தரப்போகிறேன். எதையும் எதிர்த்து போராடக்கூடிய மனசு உனக்குள்ள இருக்கும்போது நீ எப்படி வாழ்க்கையில தோற்று போவாய்? நிச்சயமா நீ ஜெயிக்கிறதுக்கும் நல்லா வாழ்றதுக்கும் உனக்கு வழிகாட்டலாக இந்த திருச்செந்தூர் முருகன் தான் இருக்க போறேன். எதையுமே முடியாது முடியாது நினைக்கிறவங்க கடைசி வரைக்கும் முடியாமலேயே வாழ்க்கையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. எப்போதுமே நீ எதை செஞ்சாலும் என்னால் முடியும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நம்பு. உன் மனசு குளிரும்படி உனக்கான ஆசீர்வாதங்கள் முழுவதுமே என்னிடமிருந்து இப்போதே உனக்கு கிடைக்க போகுது என் செல்வமே. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில நீ ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே அடைஞ்ச பிறகு, அப்பா முருகா, என் ஆசையை நிறைவேற்றினதுக்காக உங்களுக்கு கோடான கோடி நன்றின்னு என்னை நோக்கி வந்து சொல்லதான் போற. கந்தா குமரா சரவணான்னு நீ என்னை எப்படி கூப்பிட்டாலும் சரி, என்னுடைய திருநாமம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில ஒளியை கொடுப்பதாக இருக்கும். உன் கர்ம வினைகளெல்லாம் காணாம போய் உன் வாழ்க்கையில வளமும் நலமும் பெற்று நீ சிறப்பாக வாழத்தான் போகிறாய் என் செல்வமே. என் அருளால உன் மனசுல இருக்கக்கூடிய காயங்களும் உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களும் ஆறி மறைஞ்சு உனக்கான நன்மைகளும் நல்ல விஷயங்களும் நடக்க போகுது. வாழ்க்கைங்கிறது ஒரு போராட்டம் தான். ஆனா அதுக்காக நீ தளர்ந்து போகாம தொடர்ந்து முயற்சி செய். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவுமே பயப்படவே கூடாது என் செல்வமே. உன் உயிர்லையும் உன் மூச்சு காற்றுலையும் இந்த முருகன் நான் கலந்திருக்கேன். உன் திருமணத்துக்கு இருந்த தடையையெல்லாம் தகர்த்து உன் விருப்பம் போலவே உன்னுடைய திருமண வாழ்க்கையை அமைச்சு தருவேன். நிச்சயமா நீ சந்தோஷமாகத்தான் வாழப்போகிறாய் என் செல்வமே. உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா வாழ்க்கையில உயர்ந்து வர்றாங்க. எல்லாருக்கும் நல்ல வேலை, வருமானம், சொந்தம், வீடு, அது இதுன்னு சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சும் கூட இன்னும் நான் மட்டுமே இப்படியே இருக்கிறேனே நினச்சி நீ புலம்பாத. உன்னுடைய திறன் வேற, உன்னுடைய வாழ்க்கை களம் வேற, உன்னுடைய காலம் வேற. நிச்சயமா கூடிய சீக்கிரம் அவங்க யாருமே பார்க்காத வாழ்க்கையையும் அவங்க யாருமே பெறாத சந்தோஷத்தையும் உயர்வான வெற்றியையும் நிச்சயமாக நீ பெறுவாய் என் செல்வமே.
அதற்கான காலம் இப்போ நெருங்கி வந்துருச்சு. நம்பிக்கை இழக்காம வேலை செஞ்சினா உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையை முன்னேற்றுவேன். இப்போதைக்கு உன் மனசுல கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கு. அவசரப்பட்டு எதையும் முடிவு செய்யாம பொறுமையா இருந்தீனா உனக்கான நல்ல வழிய நான் நிச்சயமாக காட்டுவேன் என் செல்வமே. உனக்காக நல்லது செய்யறதுக்காக தான் இந்த திருச்செந்தூரோட அதிர்ஷ்ட வேலை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். இதை தொட்ட இந்த நிமிஷத்துல இருந்தே நீ நினைச்சது போல எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்து உன் வாழ்க்கை தரமும் நிச்சயமாக உயரதான் போகுது. உன் கூட இருக்கிறவங்கள ஒரு சிலர் எந்த விஷயமா இருந்தாலும் நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு மார்த்தட்டி கொள்கிற அந்த ஒவ்வொரு காரியத்துக்கும் பின்னால அவங்களுக்கே தெரியாம நீயும் எத்தனையோ விஷயங்கள்ல உதவிகரமா இருந்திருக்க. நானும் அவர்கள் முன்னேறுவதற்கு உந்து சக்தியாகவும் மூல காரணமாகவும் இருந்திருக்கேன். வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய உண்மையை நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. எல்லாருமே எந்த விஷயத்தையுமே தனியாக சாதிச்சிட முடியாது. நான் தான் செஞ்சேன்னு மார்த்தட்டி கொள்கிற ஒவ்வொரு மனிதருடைய வெற்றிக்கு பின்னும் இன்னொருவர் நிச்சயம் காரணமாக இருப்பாங்க. அப்படிதான் இப்போது உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறதுக்கும் சந்தோஷமா நிம்மதியா வாழ்வதற்கும் காரணகர்த்தாவாக இந்த murugan நான் இருக்க போறேன். வாழ்க்கையில தோல்வி வந்துச்சுன்னா துவண்டு போகாதே. நிச்சயமாக நீ வெற்றி பெறுவதற்கு நான் உனக்கு துணையா இருப்பேன். உன்னுடைய சிந்தனைகள் சரியாக இருக்கும்போது உன் செயல்களும் சரியாக தானே இருக்கும். உன்னுடைய செயல்கள் சரியாக இருக்கும்போது அதற்குரிய பலன்களும் நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்தே தீரும். உன் நம்பிக்கையும் உன்னுடைய நேர்மையும் தான் இப்போது உன்னை பாதுகாக்கும் கவசமாக இருக்க போது. எப்போவுமே உன் வாழ்க்கையில நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருந்துவிடு. முயற்சி செய்யறதை மட்டும் நிறுத்தாதே என் செல்வமே. நீ முயற்சி செஞ்சா மட்டும்தான் வெற்றி உனக்கு கிடைக்கும்ன்ற ரகசியத்தை புரிஞ்சுக்கோ. உன் நம்பிக்கையும் உன்னுடைய செயல்களும் நீ எந்த உயரத்துக்கு வேணுமானாலும் சென்று சேர்வதற்கு உனக்கு துணையாக உதவிகரமாக இருக்கும். இந்த murugan மேல நம்பிக்கை வச்சு நீ எல்லா செயல்களையும் செஞ்சு வந்தாலே போதும். போராடக்கூடிய உன் வாழ்க்கையில உன்னை ஒருபோதும் நில குலைஞ்சு விடவோ அல்லது தோத்து போகவோ விட்டுட மாட்டேன். நீ ஜெயிக்கிறதுக்கும் நல்லா வாழ்றதுக்கும் வழிகாட்டுதலாகவும் வழித்துணையாகவும் நான் இருப்பேன் என் செல்வமே. மரணம் ஒண்ணுதான் மனுஷனுக்கு ஏமாத்தாம சரியா வந்துடுது. மற்ற எதை எதிர்பார்த்தாலும் மனுஷன் மறுபடியும் மறுபடியும் தோத்து போறான். ஆனா எல்லா மனிதர்களின் வாழ்விலும் மரணம் என்பது வந்தே தீரும். மற்ற எல்லாமே இடையில ஏதோ ஒரு காரணத்தினால அவன் எதிர்பார்த்தாலும் கிடைக்காம கைவிட்டு போகும். என் அன்பு பிள்ளையே, நீ அப்படி எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் உனக்கு ஏமாற்றமாக விட்டுட மாட்டேன். இந்த murugan என்னை சரணடைந்தினா உன் துன்பங்களையும் கவலைகளையும் பயத்தையும் போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்துவேன் என் செல்வமே. என் கோயிலில் ஒலிக்கிற அந்த மணி ஓசையை நீ உன்னுடைய இரு காதுகளாலும் கேட்கும்போது உன் மனசுக்குள்ள ஒரு அமைதியும் ஆனந்தமும் வருதல்லவா? அந்த ஆனந்தத்தை உன் வாழ்க்கையிலேயே நான் ஒளிமயமாக கொடுக்க போறேன். என் அருளால உன் வாழ்க்கை சிறப்பாகவும் ஒளியாகவும் ஒளிமயமாகவும் மாறப்போகுது. எப்போவுமே நீ யாராவது உதவி செய்வாங்கன்னு எதிர்பார்த்து காத்திருந்தீனா வாழ்க்கை முழுவதும் காத்துக்கிட்டே இருக்க வேண்டியதாயிடும். எந்த சூழ்நிலையிலும் யாரையும் எதிர்பார்க்காம தன்னம்பிக்கையோட நீ முயற்சி செஞ்சீனா உன்னுடைய வெற்றி உலகத்தையே மற்றவங்க காத்திருக்கும்படி செய்ய வைக்க உன்னால முடியும். நீ தன்னம்பிக்கையோட செய்கிற வேலைகள் எல்லாத்திலும் இந்த murugan துணையாக இருந்து உன் பாதையை வெற்றிமயமாக மாற்றி எல்லாரும் உன்னை பார்க்க காத்திருக்கும்படி செய்து காட்டுவேன் என் செல்வமே. உனக்கு பிடிக்காதவங்களுக்கு நீ கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை என்னன்னா, அவங்க முன்னால நீ நல்ல வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து காட்டுவதுதான். அதை விட்டுட்டு உனக்கு கெடுதல் செஞ்சவங்க, உன்னை திட்டினவங்க, உன்னை தப்பா பேசினவங்களை எல்லாம் தேடி பிடிச்சி பழி வாங்கணுன்ற அவசியம் இல்லை. நீ நல்லா வாழ்ந்தாலே அவங்களே அதை பார்த்துட்டு வயிறறிந்து செத்து போயிடுவாங்க. எப்போதும் கோபத்தால் எதையுமே சாதிக்கவோ சரி செய்யவோ முடியாது. ஆனால் புத்திசாலித்தனமாக சிந்திச்சு முயற்சி செய்யும் போது உன் வாழ்க்கை உயர்ந்து உன் வாழ்க்கையின் மூலமாக அடுத்தவர்களுக்கு அதற்கான பதிலை கொடுக்க உன்னால முடியும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களையும் மாறக்கூடிய மாறுதல்களையும் நினைச்சு பயப்படாத. நீ எதை இழந்தாலும் அதை விட சிறந்ததை தான் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். உன் வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்களை முடிவெடுக்காக கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். கீழே விழுகிற வேகத்தை விட நீ எழுந்து நிற்கும் வேகம் அதிகமாக இருந்துச்சுன்னா உன்னை தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்க கூட உன் எதிரி பயப்படுவான். எத்தனை முறை தோத்து போனாலும், எத்தனை முறை கீழே சரிந்து விழுந்தாலும் மறுபடியும் பழைய உற்சாகத்தோடு உடனே எந்திரிச்சு நின்னா உன்னை தோக்கடிக்க யாராலுமே முடியாது என் செல்வமே. எப்பவுமே பக்தியோட இரு, பயமில்லாம இரு. என்னுடைய வேலும் மயிலும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கு ஒளியை கொடுத்து உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி அன்பாக வாழ வைக்கும். இன்பமயமான வாழ்க்கை இந்த வேலை தொட்ட இந்த நொடியிலிருந்தே உன் வாழ்வில் ஆரம்பமாகும். உன் துன்பங்கள் எல்லாமே முடிஞ்சு போய் இனி எல்லாமே உனக்கு சுகமாக நல்லபடியாக நடக்கும். உன் வீட்டில் இருள் நீங்கி வெளிச்சம் வருவதற்கான நேரமும் வந்துவிட்டது என் செல்வமே.
உனக்கு கை கொடுக்க யாரும் இல்லை, உன்னை கைத்தட்டி பாராட்ட யாரும் இல்லைன்னு நினச்சி வருத்தப்படாத. உனக்காக கைத்தட்ட நாளைக்கு இந்த உலகமே காத்திருக்கும்படி இன்று எல்லா விஷயங்களையும் சிறப்பாக முயற்சி செய். நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு நிச்சயமாக வெற்றிகளையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வந்து கொடுத்தே தீரும். அதுவும் இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது வேற என்ன எதிர்பார்க்கிற? உன் கூட உனக்கு நிழலாக நான் இருந்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை இன்னுமே உன்னை வலிமையுள்ள ஆளாக மாற்றும். நம்பிக்கையோட என்னை அப்பான்னு கூப்பிட்டினாலே போதும், உன் மனக்கலக்கத்திற்கான ஆறுதலை இந்த murugan நான் கொடுத்துடுவேன் என் செல்வமே. நீ கனவு கண்டு பயப்பட்டா கூட அந்த கனவை சரி செய்து உன்னை சந்தோஷமாய் வாழ வைக்க உனக்காக உன்னை தேடி நான் ஓடி வருவேன். எது தேவையில்லையோ அதை தவிர்த்து விட்டு என்ன யோசிச்சா நிம்மதியாக உன் வாழ்க்கை அமையுமோ அதை பற்றி மட்டுமே சிந்தனை செய். தேவையில்லாத ஆசைகளை உருவாக்கி அல்லல் படுவதும் அலைபாய்வதும் வேண்டாம் என் செல்வமே. நல்ல விஷயங்களை நின, நிச்சயமா உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்படி நான் துணையா இருப்பேன்.